யான் வந்தேன் அருணன் என்னும் ராஜன்,
நான் வந்தேன் அருணன் என்னும் மாறன்,
யான் வந்தேன் அருணன் என்னும் ராஜன்.
அருணன் என்னும் ராஜன்.
இந்த காசினியோர்களை கண்டு மகிழ்ந்திட, நல்ல காசினியோர்களை கண்டு மகிழ்ந்திட வாரேன் அருணன் என்னும் ராஜன்.
நான் வந்தேன் அருணன் என்னும் ராஜன்.
யார் இங்கே? வாங்க ஐயா. வணக்கம் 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 ஐயா.
மங்களம் உண்டாகட்டும். சபையை பார்த்தாயா?
பெருத்தவர் நாட சபை,
எப்பேற்பட்ட சபை?
பெருத்தவர் நாட சபை.
கிட்ட வாடா.
ஏன்
இது இன்னும் எடை போய் நின்று பேசுறவன்
ஓ, இவரு ஏஞ்சி வர மாட்டார் பொழுது. அப்ப ஏஞ்சி வர மாட்டா பண்ணியா?
என்ன? என் தகுதிக்கு நான் வந்து உங்ககிட்ட எழுந்திரிச்சு வந்து பதில் சொல்லணுமா?
ஐயோ, எம்எல்ஏ பார்த்துருக்கிறார். அப்ப
எழுந்திரிச்சு வந்தா மோட பட்ட பட்டே எழுத்துருவேன்.
இதுவே தான் எங்கள் ஊரில் ஒருத்தன் சொல்லிக்கிறான்.
எப்படி?
ஆட்டாடம் கடையும் போகும்போதும் அவனே ஒரு நொண்டிக்காலான்.
ஆ ஆ
அவன் மானுவன் அப்படியே சப்பரங்கோல போட்டு உக்காந்துக்குவான்.
ஆ
டே பையா, டே பாலு, ஒருத்தன் யாரத்துக்கு போறியா நீ? என் மாமனை ஒன்று வெட்டி விட்ற, வெட்டி ஏஞ்சி வந்தானே வச்சுக்கோ பல்ல ஓடிச்சு விடும். அந்த கம்யூனிட்டியால ஏஞ்சி வர முடியல.
கிட்ட வாடா, கிட்ட வா.
ம் என்ன?
இவ்வளோ நேரம் கேட்டவங்களெல்லாம் பக்கத்துல இருந்தானே கேட்டேன், இப்போ ஏன் தூர போற?
ஆமாம், வான கிட்ட வந்தால் உதவியும் எட்டு நின்னே பேசுவோம்.
அருகாமையில் வா.
ஆ
நான் யாரு, எதற்கு வந்திருக்கேன், என்னுடைய பெயர் என்ன, என் நாடு என்ன, என் தாய் யாரு, என் தந்தை யாரு, அதை பற்றி ஏதாவது கேட்டியா?
ம் ஆமாம் ம் ஆ ம் ம் எப்ப காட்டிய இது நியாயமான வார்த்தை. இது திருக்காரூர் பக்கம் நாடக பேராசிரியர் மிருதங்க சக்கரவர்த்தி பயணி, உங்க அப்பா பேரு, அவர் இறந்து விட்டார். இப்ப அந்த ஊரு விட்டு நெம்பிலி கிராமம் விட்டுட்டு இப்ப உளுந்தூர்பேட்டை பக்கத்துல குஞ்சாத்தத்துல இருக்கிற
எது அர்த்தத்தில் உன்னோட அறத்துரு வயிறு கட்டியும்.
எது அர்த்தகிசிரா?
ஓ வா குஞ்சாரம் குஞ்சாரத்துறம்.
எது அர்த்தகிசியா? அயன் குஞ்சரம்.
ஆமா, அங்கிருந்து வந்துக்கிறீ. அந்த ஊர் மட்டும்தான் தெரியும்.
டேய், அதே உன்னை கேட்டேன், ஏன் அந்த ஊர் மரியாதை கெடுக்கிற நீ?
ஓ ஆ ஏன்
அயன் குஞ்சரம் சொல்லு.
அதான் குஞ்சாரம்.
அயன் என்றால் பிரம்மா, குஞ்சரம் என்றால் யானை, இரண்டையும் சேர்த்து அயன் குஞ்சரம் வச்சிருக்காங்க.
ஆமா ஆ ஆமா ம்
என்ன இந்த ஊர் பேர் என்ன? மதுரா, புலிப்பட்டு மதுராவை சேர்ந்த கருவாச்சி தாங்கல்.
ஆமா தாங்கள்.
அதை போல அந்த ஊருக்கு அயன் குஞ்சர்னு பேர் வச்சிருக்கான்.
ம் ஆமாங்க.
நீ ஊருக்கு ஊரு குஞ்ச அர்த்தம் குஞ்ச அர்த்தம் ஏன்டா மரியாதை கெடுக்கிறவன்?
ஆ
ஏய், இப்பேற்பட்ட கிராமத்தில் எழுந்துள்ள இருக்கும்படியான ஆஞ்சநேய பெருமான் இல்லையா?
ஓ ஆமா ஆ ஆ ம்
அப்பேற்பட்ட ஆஞ்சநேய பெருமானுக்கும் இப்பேற்பட்ட சபையில் உள்ளவர்களுக்கும் அநேக கோடி வணக்கம்.
ஆ ஆமா நன்றி வணக்கம்.
அதான் பெரிய மனுஷன் சொல்லிக்கிறாங்க, நொண்டிக்கு நூற்றி அஞ்சு கிறுக்கு இருக்கும்.
ஆ நூத்தி எட்டுக்கு இருக்கு.
ஆ என்ன கே என்ன கேட்டுக்கிறான்,
யாரா யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற?
என்ன கேட்டுக்கிறேங்க
என் பேர் என்ன?
தெரியல.
உன் பேர் என்ன?
என் பேர் பாலு.
என் பெயர் என்ன?
தெரியல.
என் வினதையால் இன்றெடுத்த பாலன் நல்ல வேடிக்கையாக வினோதங்கள் செய்திடும், வேடிக்கையாக வினோதங்கள் செய்திடும் அருண் என்று பேர் பாட்டை சீலன், அருண் என்று பேர் பாட்டை.
எப்படிங்க?
என் பெயர் என்ன தெரியுமா?
ம் ம்
என்னடா கையை கட்டிக்கிட்டு நிக்கிறவன்? ஏய்,
ஐயோ, என்ன தலைவி ஒரு
சாட்டை எடுத்து அடிக்க மாட்டேன்னு பாக்குறியா ராஸ்கேல்?
ம்
வாழ்ந்தனா எட்டி தலைமலை ஓதிப்ப ராஸ்கேல்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். என்னமோ எங்கேயா போகிற மாதிரியா தான் ஏமானம் வந்து யாராத்திரம் கணக்கான.
வந்திருக்கிறது யாரு என்னன்னு தெரியாத நீமான்னு வார்த்தையாடி கொண்டிருக்கிய.
ஆமாம் ஆமாம், போங்க போங்க, வீட்டுக்கு போகிறாங்க.
எங்க போக சொல்ற? ஊர் ரொம்ப தூரத்துல இருக்கும். டேய், என்னுடைய பெயரோ அருணன்.
ஓ
அருணன் அருணன்
அருணன் அருணன் அருணன் அருணன். ஆஹா, அருணன் அருணன் அருணன்.
அருணன் என்றுதான் உனக்கு தெரியும்.
ஆமாங்க,
எதற்காக இந்த அருணனாக பட்டம் அமர்ந்தபடியா பேசிக் கொண்டிருக்கேன்?
எனக்கு எப்படிங்க தெரியும்?
ஏதாவது தெரியுமா?
தெரியாது ஐயா,
என் தந்தையார் யார் என்று தெரியுமா?
தெரியாது.
என் தந்தையாராகப்பட்டவர் காசிப மகாமுனிவர்.
ஆமா,
அப்பேற்பட்ட காசிப மகாமுனிவருக்கு எத்தனை மனைவிமார்கள் தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
ஆஹா, ஆ
அப்பா, தக்கனாகப்பட்டவன் ஐம்பது பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தான்.
ஐம்பது பெண் குழந்தைகள்.
ஆமாம், அந்த ஐம்பது பெண் குழந்தைகளிலே சந்திரனுக்கோ இருபத்தி ஏழு பெண்ணை கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆமா
சூரியனுக்கு இரண்டு பெண்ணை கொடுத்தான்.
ஆமா.
சூரியனுக்கு இரண்டு பெண்களை கொடுத்தான்.
ஆ கொடுத்தார்.
அது யமனுக்கு எட்டு பெண்ணை கொடுத்தான்.
ஆமா.
அது இருக்கும்படியான காசிப மகாமுனிவருக்கோ பதிமூன்று பெண்களை கொடுத்தார்.
ஆ ஆஹா.
அந்த பதிமூன்று பெண்களிலே அதிக்கு பிறந்தவர்கள் தேவர்கள், திதிக்கு பிறந்தவர்கள் அரக்கர்கள்.
ஆ ஆமா. அரக்கர்கள்.
இவர்கள் ஒருபுறம் இருக்க, இன்னும் மீதமுள்ள மனைவிமார்கள் யார் யாரு?
ம் ஆமா. யாரு?
என்னுடைய தாய் யாரு?
ஆ யாரு?
வினதை.
வினதை.
ஆமாம், இந்த வினதை கத்ரு என்று சொல்லும்படியான இரண்டு மனைவிமார்களும் ரொம்ப முக்கியமான மனைவிமார்கள்.
ஆ ஆ ம் ஆமா. ஆமாங்க.
அப்படி முக்கியமான மனைவிமார்களா இருக்கிற பொழுது இந்த காசிப மகாமுனிவராகப்பட்டவர் தவம் செய்துவிட்டு ஓடி வந்தார்கள்.
ஆ ம் ஆ ஆமா.
ஓடி வருகிற பொழுது அனைத்து மனைவிமார்களும் சந்தோஷமாக இருந்தார்கள்.
ம் ஆ ஆமா.
எப்படி ஆடை அலங்காரத்தோடு ஜொலித்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆமா.
அவால் அவாளுக்கு ஒரு வரப்பிரசாதம் அளித்தார்.
ஆ
அப்படி அளிக்கின்ற பொழுது யார் யாருக்கு என்னென்ன பிறந்தது?
ஆஹா. ஆ.
அது இருக்கும்படியான சொன்னதை என்று சொல்லும்படியான பெண்ணுக்கோ ஆயிரம் சரமுள்ள சர்ப்பமாகப்பட்டது பிறந்தது.
ஆமா. ஆ. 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 ஆயிரம் தலை.
ஆமா, அது இருக்கும்படியான இன்னொரு பெண்களுக்கோ அத கழுதை குரத்தி என்று சொல்லும்படியான கழுதை குரத்தியாகப்பட்டது பிறந்தது.
ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆ.
இன்னொரு பெண்ணாகப்பட்டவள் இரு உலக்கையை பெற்றெடுத்தாள்.
ஆஹா. ஆ.
இன்னொரு பெண்ணாகப்பட்டவள் ஒரு தலை உள்ள முதலையை பெற்றெடுத்தாள்.
ஆ. ஆ. ஆமா.
இன்னொரு பெண்ணாகப்பட்டவள் ஊர்க்குருவியை பெற்றெடுத்தாள்.
ஆ. ஆஹா.
இப்படியெல்லாம் ஒவ்வொரு பெண்களும் பெற்றெடுத்தார்கள்.
ஆ. ஆஹா.
என் தாய் வினதை இருக்கிறதே, சுவாமி எல்லோருக்கும் வரப்பிரசாதம் அளித்தீர்களே, ஆனால் எனக்கு மட்டும் எதுவும் கொடுக்கவில்லையே அப்படி என்று சொல்கிற பொழுது இந்த அண்டத்தை போல பெரியதாக ஒரு முட்டையை கொடுத்தார்.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆஹா.
அந்த முட்டையை கொடுத்து நூறு மாத காலம் இந்த முட்டையை நீ அடை காத்து வர வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே என் தாயாகப்பட்டது அடை காத்து வந்தது, அடை காத்து வந்தது, அடை காத்து கொண்டே வந்தது.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
என்னடா இந்த முட்டையாகப்பட்டது பொறிக்கவில்லையே அப்படி என்று படீர் என்ற முட்டையை போட்டு உடைத்த உடனே என் உருவமெல்லாம் கூடி என் காலாகப்பட்டது கூடாமல் போய்விட்டதடா.
ஆ. ஆமா. ஆ. உடைத்த உடனே ஆ.
இந்த முட்டியோடு வந்து நின்று விட்டது என் கால்.
ஆஹா.
அதனால் என்னால் நடக்க முடியவில்லை.
ஆ.
அமர்ந்தபடியே தான் பேசிக் கொண்டிருப்பேன்.
ஆமா.
என்னால் எழுந்திருச்சு எங்கும் செல்ல முடியாது.
ஆ.
பாவி, இன்னும் கொஞ்ச காலம் நூறு மாத காலம் சென்று இந்த முட்டையாகப்பட்ட தன்னைத்தானே பொறித்திருந்தால் அழகு வாழ்ந்த வாலிபனாக பிறந்திருப்பேனே, இப்படி கெடுத்து விட்டாயே அப்படி என்று என் தாயை நான் திட்டினேன்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ.
அப்பா, தெரியாமல் தவறு செய்து விட்டேன் அப்படி என்று என் தாயாகப்பட்டது என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டது.
ஆ. ஆ.
மகனே அருணா, நீ எந்த நேரத்தில் என்ன நினைக்கின்றாயோ அந்த நேரத்தில் உனக்கு நான் நினைக்கும்படியான உருவங்களை அளிக்கும்படியான வரப்பிரசாதம் அளிக்கிறேன் என்று என் தாயாகப்பட்டது எனக்கு வாக்குறுதி அளித்தது.
ஆ. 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 ஆஹா. ஆ. ஆமா.
அதன் பிறகு மீதமுள்ள இன்னும் ஒரு முட்டை இதையும் உடைத்து விட போகிறாய், இதை சர்வ ஜாக்கிரதையாக பாதுகாத்து வாம்மா என்று சொன்னேன்.
ஆஹா. ஆ. ஆ. ஆ.
நூறு மாதங்கள் கழிந்த பிறகு அந்த முட்டையாகப்பட்டது வெடித்தது.
ஆ. ஆ.
அதற்கு பிறந்தவன் தான் என் தம்பியாகப்பட்ட கருடனாகப்பட்டவன் பிறந்தான்.
ஆ. ஆஹா.
அந்த கருடனோ அது இருக்கும்படியான ஜாச்சாதி என்பெருமான் நாராயணிடத்திலே சென்று அடைக்கலமாகிவிட்டான்.
ஆ. ஆஹா.
எனக்கு எங்கு செல்வது, யாரிடத்தில் செல்வது என்றும் புரியவில்லை.
ஆ. ஆ. ஆமா.
நான் உருண்டு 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 வருகிற பொழுது, வீதி வழியாக வருகிற பொழுது கீழ் திசையிலே இருந்து கதிரவனாகப்பட்டவர் தோன்றினார்.
ஆமா. ஆ. ஆஹா.
அன்னவருடைய காலிலே சென்று விழுந்தேன்.
ஆ.
அவர் பார்த்தார், என்னடா இது அழகு வாழ்ந்த வாலிபனாக இருக்கின்றானே, இவனுக்கு கால் கிடையாது, இவனை வைத்து என்ன செய்ய முடியும் அப்படி என்று நினைத்து பார்த்தார்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
ஐயா, எனக்கு அனைத்து தேவர்களும் என்னை ஒதுக்கி விட்டார்கள், வெறுத்து விட்டார்கள், நீங்களாவது எனக்கு அடைக்கலம் கொடுங்கள் அப்படி என்று ஒரு காலிலே விழுந்தேன்.
ஆ. ஆமா. ஆ.
பார்த்தார், நம்மை போல ஒரு மனிதன் அப்படி என்று அவர் அடைக்கலம் கொடுத்தார்.
ஆஹா. ஆ. ஆமா.
அப்பேற்பட்ட சூரிய பகவானுக்கு ரதம் ஓட்டி வரும்படியான அருணன் அருணன் அருணன்
ஆ. ஆஹா. ஆஹா.
என் தேவன் ஓட்டும்படியான ரதம் எப்பேற்பட்ட ரதம்?
எப்படி?
என் ஒத்த சக்கர ரதத்தை பூட்டி உலகம் எங்கும் உலகம் எங்கும் பலமாய் வாரு வாரே காட்டி பலமாய் வாரு. ஒரு ரதம் இருக்க வேண்டும் என்றால் எத்தனை சக்கரம் தேவை?
ஆமா. ஆ, நாலு நாலு ரெண்டு ரெண்டு சக்கரம் ஐயா.
ரெண்டு சக்கரம்னா சைக்கிளா?
நாலு சக்கரம் வேணும்.
ஒவ்வொரு ரதத்திற்கு நான்கு சக்கரங்கள் தேவை.
ஆமா.
அப்படி நான்கு சக்கரம் இருந்தால்தான் ஒரு ரதமாகப்பட்டது போகும்.
ஆ. ஆமா.
ஆனால் என் கடவுள் இருக்கின்றாரே சூரிய நாராயணன், ஒரே சக்கரம், ஒத்த சக்கர ரதம்.
ஆ. சூரிய நாராயணன் ஒரே சக்கரம், ஆ.
எப்படிடா ஒரு சக்கரத்துல போயிட்டு எப்படிடா ஒரு ரதம் ஓடுன்னு பாக்குறியா?
ஆம், ஆமாங்க.
அதுதான் நீதி சக்கரம்.
ஆஹா.
என்ன, எல்லா தெய்வத்தையும்
நீதி சக்கரம். ஆ.
எல்லா மனிதர்களும் எந்த தெய்வத்தை பார்க்காவிட்டாலும் நாள்தோறும் தினந்தோறும் நேருக்கு நேராக பார்க்க முடியாத தெய்வம் அது சூரியன் மட்டும்தான்.
ஆ. ஆமா. ஆமாங்க.
எவர் ஒருவர் காலையில் எழுந்து நீராடி விட்டு சூரியன் உதயமாகிற பொழுது சூரிய நமஸ்காரம் எவர் ஒருவர் செய்கிறார்களோ அவர் குடும்பமாகப்பட்டது வளமாகவே இருக்கும்.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமா செல்வத்தோடு இருக்கும்.
ஆ. ஆஹா.
புரிகிறதா?
புரியுதுங்க.
அப்பேற்பட்ட சூரிய நாராயணன் மழையின்றும் நல்ல எத்தனையோ அதர்மங்களாகப்பட்டது இந்த பூமியிலே நடக்கிறது.
ஆமா. ஆ. நடக்கிறது.
என்ன, அதர்மத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார், தர்மத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார், திருடனையும் பாதுகாக்கிறார், நல்லவனையும் பாதுகாக்கிறார், அனைவரையும் பாதுகாக்கபடியான நீதி சக்கரம்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா.
அப்பேற்பட்ட நீதி சக்கரமாகப்பட்டதுதான் ஒத்த சக்கரம் என்று சொன்னேன்.
ஆ. ஆஹா.
அதில் எத்தனை புறவிகளை பூட்டுவார்?
ஒரு ரெண்டு நாலு.
ஒன்பது புறவிகள்.
ஆஹா.
ஒன்பது புறவிகளும் எப்ப எத்த என்னென்ன கலர் புறவி பார்த்திருக்க?
ஆமா. கருப்பு கலரு, ஆரஞ்சு கலரு, மஞ்சள் கலரு,
ஆஹா,
வெள்ளை கலரு.
வெள்ளை கலரு.
நான் பூட்டக்கூடிய புறவி எப்பேற்பட்ட கலர்?
எப்படி?
அதுதான் பச்சை கலர் புறவி.
ஓஹோ.
அப்பேற்பட்ட பச்சை கலர் புறவியை பூட்டி நான் ரதத்திலே அமர்ந்தேன் என்றால் சூரியனாகப்பட்டவர் வந்து அமருவார்.
ஆ. ஆ. ஆ.
அதன் பிறகு உலகத்தை ஒரு நொடிக்குள்ளாக வலம் வருவோம்.
ஓஹோ.
உன்னுடைய ரதமாகப்பட்டது ஒரு யோஜன காத தூரம் வழி என்றால் எத்தனை மைல்?
ஆ. தெரியலங்க.
ஒரு வினாடிக்கு ஒரு யோஜன காத தூரம் வழி போகும்.
ஓஹோ.
ஒரு வினாடி என்றால் அப்படி கைத்தறி கண்ணை மூடி கண் இமை கொட்டுவதற்குள்ளாக பத்து மைல் தூரம் போகும்.
ஆ. ஆமா. பத்து மைல் தூரம்.
ஆமா, ஒரு யோஜன காத தூர வழி என்பது பத்து மைல்.
ஆஹா. ஆ.
அப்படி ஒரு நிமிடத்திற்குள்ளாக பத்து மைல் தூரம் செல்லக்கூடிய என்னுடைய ரதம் அதிவேகமாக செல்லும்.
ஓஹோ.
அப்படி இருந்தாலும் அன்று முதல் இன்று வரை சூரிய நாராயணனாகப்பட்டவர் தான் எனக்கு அடைக்கலம் கொடுத்து கொண்டிருக்கின்றாரே தவிர எந்த ஒரு தெய்வங்களும் என்னை பாதுகாக்கவில்லை.
ஆ ஆமா. ஆ ஆஹா.
யார் யாரிடத்திலே சென்று பார்த்தேன், யாரும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆ ஆமா.
அசிங்கமாக நினைத்தாரே தவிர எனக்கு யாரும் ஆதரவு கொடுக்கவில்லை.
ஆ ஆஹா.
எனக்கு ஆதரவு கொடுத்த கடவுள் சூரிய நாராயணன்.
ஆ
அவர் இன்றைய தினத்தில் எதற்காக தெரியவில்லை என்னை அழைத்திருக்கிறார்.
ஆமா. ஆ ஆ அதை சொல்றேன்.
நான் வந்திருக்கிறேன் என்று சொல்.
வாடா.
அருணனை வலை சொன்னாய் வந்து விட்டாரா?
வந்தாருங்க, வந்தாரு.
ம்.
அரசே,
அருணா
ஐயா தஞ்சம் தஞ்சம் உங்கள் பாதாரவிந்த மலர் நானே. ஐயா தஞ்சம் தஞ்சம் உங்கள் பாதாரவிந்த மலர் நானே. இந்த தமிழனும் கோடி மலருடன் பூஜை செய்தே. கோடி கோடியாக தேடி மலர் எடுத்தேன்.
கோடி கோடியாக தேடி மலரடிக்கே.
இந்த அடியவன் உன்னிரு பாதம் பணிந்தே. அரசே, தங்களுடைய பாதாரங்களுக்கு அருணன் அநேக வணக்கம்.
அருணா ஏந்திரப்பா ஏந்திரப்பா. அட வந்தடியா தான் படிந்த கண்ணே கண்ணே. அட வந்தடியா தான் படிந்த கண்ணே கண்ணே. இது அவனு தலையில் வந்திருப்பான். அருணா, என் பாத சேவை கண்டபடி நான் என்றைக்கு சுகமாக வந்திருப்பாய்.
அரசே,
எழுந்திரு.
அரசே,
ம்
நாள்தோறும் என்னை அழைப்பீர்கள்.
ம் ஆ
உலகத்தை வளமாக வருவோம்.
ஆ
யார் என்ன செய்கிறார்?
ஆ
பகல் காலத்தில் நல்லது செய்கிறார்களா அல்லது தீமையை செய்கிறார்களா?
ஆ ஆ
அப்படி என்று நாள்தோறும் வலம் வரக்கூடிய பழக்கம் நீங்கள் பார்த்து கொண்டு வருகிறீர்கள்.
ஆமா. ஆமா.
இந்த புவியிலே நடக்கும்படியான அதர்மங்களும் சரி தர்மங்களும் சரி, தேவர்கள் என்ன செய்கிறார்கள், ரிஷி பொங்கவர்கள் என்ன செய்கிறார்கள், சாதாரணமான மானிடர்கள் என்ன செய்கிறார்கள், பகல் காலத்தில் புணர்ச்சி செய்கிறார்களா அல்லது பகல் காலத்தில் வயல்வெளியில் வேலை செய்கிறார்களா, அப்படி என்று பார்க்கபடியான.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.